Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டுட்டு நல்லா இருப்பீங்கன்னு சொன்னேன்ல, அதுதான் நான் திரும்பவும் கேட்குறேன். எப்படி இருக்கீங்க? ம் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா கற்பக விருட்சம் உங்கள் வீட்டில் இருக்கணுமா, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி முரம், முறம் தெரியும்ல, குப்பை அள்ளுவோம் இல்லைங்களா, அந்த முறம், அஷ்டலக்ஷ்மி போட்ட முறம், அதுவும் பிராஸ், அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கணுமா. அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு, அது உங்கள் வீட்டில் கட்டாயம் இருக்கணுமா. அது இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடு சுபிட்சமாக இருக்குமா. எங்கள் ஸ்ட்ரீட் முக்கில் ஒரு மளிகை கடைக்காரர் இருக்கார். காலையில் ஆறு மணிக்கு, காலையில் அஞ்சே முக்காலுக்கெல்லாம் அந்த அம்மா அந்த அம்மா தான் முதல்ல வந்து வாசல் தெளித்து ஒரு பெரிய கோலம் ஒன்று போட்டுருவாங்க. ஆனால் கோலம் போட்டுருவாங்க, பட் அந்த கோலத்து மேலேயே எல்லா சாமானங்களும் கடையிலேருந்து எடுத்து வெளியே வச்சுருவாங்க. ஃபுல்லாக சாமானமாக இருக்கும். கோலமே இத்தினூண்டு தான் நமக்கு தெரியும், ஒரு நடக்கிற வழி தான் இருக்கும். ஆனால் அந்த அம்மா பெருசாக கோலம் போட்டுருவாங்க. போட்டுட்டு உள்ளே போனாங்க அப்படின்னா அந் ஒரு மதியம் ரெண்டு மணி வரைக்கும், காலையில் ஆறரை மணிக்கு ஆறு மணிக்கு கடைக்குள்ளே வர்றவர் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் லஞ்சுக்கு போகிறப்ப தான் அவர் வீட்டுக்குள்ளே போவார். அது வரைக்கும் கடையில் அவ்வளோ வேலை செய்வார், ஓகேங்களா? திரும்பியும் லஞ்சு முடித்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு ஒரு நாலு மணிக்கு வந்தார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் பெரிய பையன் பொண்ணு ரெண்டு பேருமே அந்த டென்த்து அந்த நைன்த் டென்த் அந்த இதில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நின்று சாயந்தரத்தில் கடையை பார்த்துக்குவாங்க. அவர் சாமானை வாங்க போயிடுவார். அவங்க மனைவி மூணு பேருமே இருப்பாங்க. அப்புறம் அவர் சாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்து அதையெல்லாம் எடுத்து போட்டு அடுக்கி வைக்கிற வரைக்கும் இவங்க மூணு பேரும் பார்த்துக்குவாங்க. அந்த குழந்தைங்க எப்போ படிக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் அவங்க நல்லா படிக்கிறாங்க. அவர்கிட்ட எந்த கற்பக விருட்சமும் இல்லை. அப்படி இருந்து அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் வாங்கி, அவங்க கடை வாடகைக்கு வந்தாங்க. பக்கத்துலேயே இடம் வாங்கி முன்னாடி ரெண்டு கடை, ஒரு கடையை வாடகைக்கு விட்டுருக்காரு, இன்னொன்று அவரோட கடை, உள்ள வீடு, ஸ்டெப்ஸு வச்சு மாடியில் ஏசி பெட்ரூம்ஸ் ரெண்டு குழந்தைகளுக்கும் இருக்குது, ஓகேங்களா? உழைச்சார், அவ்வளவுதான். கற்பக விருட்சம் இல்லையா அவர் வீட்டில்? ஆ அந்த அஷ்டலக்ஷ்மி மரம், அஷ்டலக்ஷ்மி மரம்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னே தெரியாது, அப்படி ஒன்று இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. வலம்புரி சங்கு வேணால் நிறைய பேர்த்துக்கு தெரியும் சாமி, அது வேற நிறைய சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க, அதனால தெரியும். ஆனால் அந்த மூணுமே அவர்கிட்ட இல்லையே. ம் அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்தில் ஒரு மளிகை கடை நல்லபடியாக நடத்தி இன்றைக்கி பக்கத்தில் இடம் வாங்கி வீடு ஜம்முன்னு கட்டியிருக்கார், ஓகேங்களா? அந்த எதுவுமே இல்லாமையே அவர் இப்படி இருக்கார். ஒருவேளை அவர் கற்பக விருட்சம் அந்த அஷ்டலக்ஷ்மி மோரம் இந்த வலம்புரி சங்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தாருன்னா இன்னும் அதுக்கடுத்த இன்னொரு இடமும் வாங்கி கட்டியிருப்பாரோ என்னமோ. அவருக்கு தெரியாமல் போச்சுங்க. தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அவர் செஞ்சுருப்பார்ல. ம் அதே மாதிரி தான் நம்மளும் இல்லையா, ஏதோ பாவம் அப்படி இருக்கும். நம்மளும் அந்த கற்பக விருட்சம், மரம், அந்த வலம்புரி சங்கு எல்லாம் வாங்கி வச்சுருந்தா அது கட்டாயம் இருக்கணுமா? ம் கட்டாயம் இருக்கணுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். வா வாழ்க்கையில் நம்ம நம்ம வீட்டில் இருக்க வேண்டியது சாப்பிட்ற பிளேட்டு, சமைக்கிற பாத்திரங்கள், ஓகேங்களா? அதெல்லாம் தான் கட்டாயமாக இருக்கணும். போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அதுதான் கட்டாயமாக இருக்கணும். கடவுள் படம், ஓகேங்களா? அதெல்லாம் இருந்தாலே போதும், நம்ம வீடு நல்லாயிருக்கும். கற்பக விருட்சம் இருந்தால் தான் நல்லா இருப்போம், மரம் இருந்தால் தான் நல்லா இருப்போம், அந்த சங்கு இருந்தால் தான் நல்லா இருப்போம். அதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இதெல்லாம் எதுவும் ஒரு மனுஷனுக்கு தேவையே இல்லை. ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியது கற்பக விருட்சம் மாதிரி மனசு, புரிஞ்சுதுங்களா? எல்லாத்தையும் அரவணைச்சு போகிற மனசு, நம் மனதால் கூட ஒரு தீங்கு நினைக்காத குணம், ஓகேங்களா? அதே போல் அந்த அஷ்டலக்ஷ்மி முறம் மாதிரி ஒரு பேச்சு பேசும்போது யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் பேசணும். முறம் மாதிரி அள்ள அள்ள குறையாத நட்பு வச்சுருக்கணும். அதுதான் மனுஷனுக்கு தேவையோ தவிர அஷ்டலக்ஷ்மி முறம் தேவையே இல்லை. அதே போல் சங்கு, அது எப்படி அந்த சங்கு நமக்கு வலம்புரி சங்கு, அது வந்து எந்த கெடுதலும் செய்யாதுங்க, ஓகேங்களா? அதுக்கு மூச்சு இருக்குது. அந்த அந்த மாதிரி மனசு இருக்கணுங்க. யாருக்கும் நம்ம சொல் நம்ம செயலால் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? அஸ்பக விருட்சம் மாதிரி நம்ம எண்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கணும். நம்ம சொல் வந்து அந்த அஷ்டலக்ஷ்மி முறம் மாதிரி சிறப்பாக இருக்கணும். அதில் அதில் அஷ்டலக்ஷ்மியை கூடியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம சொல்லில் அஷ்டலக்ஷ்மி குடியிருக்கணும். அதே போல் அந்த சங்கு மாதிரி நம்ம தூய்மையாக நம்ம செயல்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கணும், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம. அது மாதிரி நம்ம வாழ்ந்தாலே ஆயிரம் அதிர்ஷ்டம் கொட்டி வரும், ஓகேங்களா? அதை விட்டுட்டு இதையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாதான் நமக்கு அதிர்ஷ்டம் வரும்னு கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கடவுளை கும்பிடுங்க, அவர் கொடுப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி நல்ல எண்ணங்களையும் ஒழுக்கத்தையும் வளர்த்துக்கோங்க, இது தரும் நமக்கு அதிர்ஷ்டத்தை, ஓகேங்களா? யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்ந்து பழகிட்டாலே போதும், அது நம்ம கருமாவையெல்லாம் தீர்த்து வைக்கும், நமக்கு அதிர்ஷ்டம் வரும். அதை விட்டுட்டு இதையெல்லாம் வாங்கினாதான், அதுவும் காசு போட்டு வாங்கி இதையெல்லாம் நிறச்சி வச்சுக்கிட்டு இதையெல்லாம் இப்படியே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா ஒன்றுமே வராது.
புரிஞ்சுதுங்களா? தயவு செஞ்சு இந்த விஷயங்களையெல்லாம் நம்பாதீங்க. நம் அதையே அதை நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் தயவு செஞ்சு இதையெல்லாம் மறந்துட்டு நல்லா இருக்கிறது எப்படி, நல்லா எல்லாத்துக்கூடயும் சந்தோஷமாக பழகுங்க, ஜாலியாக பேசுங்க, என்ஜாய் பண்ணிட்டுருங்க. யார் மேலே இத்தனை கூட வெஞ்சன்ஸ் வச்சுக்காதீங்க, அவங்க நல்லா இருக்காங்களேன்னு பொறாமப்படாதீங்க, அதெல்லாம் செய்யுங்க, அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். புரிஞ்சதுங்களா? இதுக்கப்புறம் கடவுளையும் கும்பிட்டுக்காங்க, ஓகேங்களா? அதுவும் கையெடுத்து கும்பிடுங்க, அவ்வளவுதான், வேறு எதுவும் செய்ய வேண்டாம். கையெடுத்து கும்பிட்டு போய் வேலையை பாருங்கள். அந்த கடைக்காரர் மாதிரியே சீக்கிரமாக வீடு வாசல் கட்டி செட்டில் ஆயிடலாம், ஓகேங்களா? அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் வேண்டுகோள். இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் செய்யறது அது மாதிரி இருக்கிறது உங்கள் இஷ்டம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.